இப்போ எலுமிச்சம்பழம் நம்ம வந்து சமையலுக்கு எல்லாம் யூஸ் பண்ணுவோம், ஜூஸ் போடுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறமா இந்த தோல் வந்து நம்ம தூக்கி வீசிடுவோம். இந்த டிப்ஸ் தெரிஞ்சால் இனிமேல் வந்து நீங்கள் தூக்கியே வீச மாட்டீங்க. இப்போ வந்து தோசைக்கல் வந்து நான் க்ளீன் பண்ண போகிறேன். அது புதுசு மாதிரி ஆயிரும் தோசைக்கல். அதுக்காக இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து எண்ணெயை விட்டுக்கோங்க. நீங்கள் சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவீங்க இல்லைங்களா, அந்த எண்ணெய் எந்த எண்ணெய் இருந்தாலும் ஓகே தான். கொஞ்சமாக இந்த ஒரு ரெண்டு மூணு ட்ராப் இருக்கிற மாதிரி அந்த தண்ணியில் வந்து கொஞ்சமாக இந்த எண்ணெயை ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஒன்று இந்த கிணத்துல போட்டு வச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழத்தோலை வந்து கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். சாப்பாட்டுக்கெல்லாம் போட்டுக்குவோம் இல்லைங்களா, அந்த உப்பு தான் சால்ட் உப்பு. கொஞ்சமாக இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி சிம்மில் வச்சுக்கோங்க. தோசைக்கல் ஹையில் வச்சிடாதீங்க. கல் வந்து நல்லா சூடாகிட்டு இருக்கு. நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். சூடாகிட்டு இருக்கு. நல்லா வந்து இந்த தோலோட இப்படி வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. சுற்றி வர நல்லா அப்படியே தேய்ச்சிட்டே வரணும். இந்த சைடில் எல்லாம் வந்து நிறைய பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் இருக்கும். எல்லாத்தையுமே இப்போ இந்த எலுமிச்சம்பழம் வந்து அப்படியே உங்களுக்கு எடுத்துரும் பாருங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நல்லா ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. மாதிரி கையில் வந்து பற்றக்கூடாது. இந்த மாதிரி விரல் வந்து இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இப்படி வச்சு தேய்ங்க. ஃபுல்லாகவே அதே மாதிரி சுற்றிலும் அப்படியே முழுவதும் தேய்ச்சி விட்டுருங்க. இந்த தோசைக்கல் முழுவதுமே அப்படியே தேய்ச்சி விட்டுறணும். மேஜிக் மாதிரி இப்போ பாருங்கள், தோசைக்கல் வந்து அந்த கலரே மாறி எவ்வளோ சூப்பராக ஆக போகுது அப்படின்னு. ஒரே நிமிஷம்தான். சிம்மில் வச்சுட்டு ரொம்ப சீக்கிரமாக இது பண்ணிடலாம். நல்லா ஃபுல்லாக இந்த சைடு முழுவதும் அப்படியே தேய்ச்சிட்டு வாங்க. இந்த பிசு பிசுப்பு எல்லாமே போயிடும், எதுவுமே இருக்காது. இந்த எலுமிச்சம்பழமும் அந்த உப்பும் செய்கிற வேலை அப்படியே கல் வந்து சூப்பராக ஆயிரும் பாருங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டு இது முழுவதும் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா சூடாறினதுக்கப்புறமா நம்ம கழுவிட வேண்டியது தான். சோப்பெல்லாம் போடாமல் உங்கள் வீட்டில் பாத்திரம் கழுவக்கூடிய அந்த ஸ்க்ரப்பர் வச்சு சும்மா அப்படியே தண்ணியில் கழுவி எடுத்துருங்க போதும். ஏன்னா சோப் போட்டு கழுவுனீங்க அப்படின்னா தோசை வராது உங்களுக்கு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே அது முழுவதும் இந்த மாதிரி கழுவி விட்டுறேன். அப்படியே எலுமிச்சம்பழம் தான் புழிஞ்சிருந்தேன். அப்படியே சுற்றிலுமே எந்த இதுவுமே இல்லை. எந்த அளவுக்கு வந்து அப்படியே பளிச்சுன்னு ஆயிருச்சு பாருங்கள். தோசைக்கல் முழுவதுமே அப்படியே வந்துட்டு நல்லா அந்த சைடில் இருக்கிற பிசு பிசுப்பு தன்மை எல்லாமே போயிருச்சு. தண்ணியும் ஊற்றி வச்சுருந்தேன் இல்லையா, அதுதான் எடுத்து லைட்டாக இப்படி தேய்ச்சிருக்கேன். அது இப்போ தோசை ஊற்றி பார்த்துடலாம் எப்படி லேசாக வருது என்ன அப்படிங்கிறத. இப்போ பாருங்கள், தேய்க்கிறதுக்கே வந்து நல்லா வரும். அதே மாதிரி தோசை வந்து உங்களுக்கு ஒட்டவே ஒட்டாது. இப்போ நம்ம தோசை வந்து அப்படியே திருப்பி போட்டுடலாம். நல்லா எடுக்க வருது பாருங்கள். நீங்கள் பாருங்கள், அழகாக எப்படி வந்துருச்சு பாருங்கள். தோசைக்கல்லை க்ளீன் பண்ணிவிட்டு இப்படி ஊற்றுறப்ப நம்மளுக்கு ஈஸியாக தோசையும் வந்துடும். இந்த மாதிரி கிண்ணத்தில் தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கிட்டு எலுமிச்சம்பழத்தோல் வந்து இதில் போட்டுருங்க. அடுப்பில் வச்சு நல்லா இது கொதிக்கணும். நல்லா கொதி வரணும் முழுவதுமே. அந்த மாதிரி கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணினதுக்கப்புறமா கொஞ்சம் சோடாப்பு, கொஞ்சம் உப்பு, அப்படியே காமிச்சேன் இல்லைங்களா, சால்ட் உப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பாட்டுக்கெல்லாம் போட்டுக்குவோம், அந்த உப்பு போடணும். இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். எலுமிச்சம்பழ தோல் எல்லாம் சேர்ந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சோடாப்பு, கொஞ்சமாக உப்பு, அது ரெண்டையும் இந்த தண்ணியில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த எலுமிச்சம்பழத்தோல் அதுக்குள்ளேயே இருக்கட்டும், நல்லா அது ஊறட்டும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ எலுமிச்சம்பழத்தோல் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. நான் 2 தான் போட்டிருக்கேன் இதில் தோல், அதனால் இந்த அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன்.
இப்போ அடுப்பில் வச்ச தண்ணி வந்து இந்த மாதிரி கொதிக்குது பாருங்கள். அந்த எலுமிச்சம்பழம் தோல் போட்டு நம்ம வச்சுருந்தோம். இந்த அளவுக்கு நல்லா கொதி வரணும். இந்த மாதிரி கொதித்த உடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். இது வந்து ஒரு 500 ml தண்ணி இருக்கும். இந்த அளவுக்கு வந்து நான் சோடா உப்பு போடுறேன். இதில் இந்த அளவுக்கு சோடா உப்பு போட்டுருங்க. நல்லா நுரைச்சி வரும் பாருங்கள். தண்ணிலேயே கொஞ்சமாக உப்பும் போட்டுறேன். இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கூட உப்பு சேர்த்து போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு உப்பு போட்டேன். கொஞ்சம் வந்து இந்த தண்ணி அப்படியே சூடாகட்டும். இந்த லெமனில் இருக்கக்கூடிய இது எல்லாமே சாறு எல்லாமே இப்போ இறங்கட்டும். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா ஆறிடுச்சு. இந்த கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள் தண்ணி. இப்போ இந்த லெமன் இருக்கிற லெமனையும் வந்து அப்படியே இதில் வந்து நல்லா புழிஞ்சு விட்டுறலாம். அதில் இருக்கக்கூடிய சாரெல்லாம் அப்படியே இதில் வந்து இறங்கிடட்டும். நல்லா இதை புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த தோல் நீங்கள் எடுத்து போட்டுடலாம். நான் வந்து சோடா உப்பு போடணும்னு சொல்லியிருந்தேன். ஆப்ப சோடா தான் நம்ம சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, பஜ்ஜி போண்டாவுக்கெல்லாம் அந்த சோடா உப்பு தான் வந்து இதில் போடணும். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம வந்துட்டு ஒரு பாட்டிலில் வந்து ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி பாட்டில் ஒன்று எடுத்து நம்ம ஊற்றி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இப்போ இதை யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ எலுமிச்சம்பழ தோல்கள் இருக்கோ அந்தளவுக்கு நீங்கள் தண்ணி நிறைய ஊற்றி கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாட்டிலோட மூடியில் வந்து இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் ஒன்று போட்டுக்கோங்க. சின்னதாக ஒரு கம்பி எடுத்து நம்ம அடுப்பில் காமிச்சிட்டு அது இந்த சென்டரில் ஓட்டை போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ நம்ம இந்த தண்ணி யூஸ் பண்ணுறப்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதே மாதிரி உப்பு கரை இதெல்லாம் போகிறதுக்காக டிப்ஸ் எல்லாம் நான் சொல்லியிருந்தேன். அப்போ வந்து இந்த பாட்டிலுடைய மூடியெல்லாம் எப்படி நம்ம ஹோல்ஸ் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூடியில் ஹோல்ஸ் போடுறது கூட நான் காமிச்சிருந்தேன். அதோடைய லிங்க் கூட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் பாருங்கள். பாத்ரூம் டைல்ஸு இதெல்லாம் உப்பு கரையெல்லாம் இருந்தால் எப்படி போகும் அப்படிங்கிறதெல்லாம் நான் போட்டிருந்தேன். இப்போ நம்ம சமையல் தட்டில் இந்த இடமெல்லாம் வந்து அப்படியே ஊற்றி விட்டுக்கலாம். இப்படி நல்லா லைட்டாக இப்படியே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், அப்படியே வந்து இந்த லிக்விட் வந்து விழுகும். இந்த இடம் முழுவதுமே அப்படியே எண்ணெய் பிசுக்காக இருக்குது பாருங்கள். எல்லாமே இப்போ நம்மளுக்கு வந்து பளிச்சுன்னு ஆயிரும். அப்படியே இது வந்து நம்ம டைல்ஸ்லேயும் தொடச்சி விட்டுக்கலாம் இந்த இடம் முழுவதுமே. இங்கேயும் அப்படியே லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு இது எல்லாமே இப்போ வந்துட்டு நம்ம தொடச்சி விட்டுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் ஒன்று எடுத்திருக்கேன். அதை வச்சு நல்லா இந்த இடத்துல அப்படியே வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். இந்த இடம் முழுவதுமே எங்கெல்லாம் நம்ம ஊற்றினோமோ அந்த தண்ணி ஊற்றின இடங்கள் எல்லாமே இந்த மாதிரி வந்துட்டு நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. ரொம்ப அழுத்தியெல்லாம் தேய்க்க வேண்டியதில்லை. சும்மா இப்படி தேய்ச்சி விட்டிங்கனாலே நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். அதே மாதிரி இந்த டைல்ஸ் முழுவதையுமே நம்ம வந்து அதே மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஒரு சின்ன துணி எடுத்து இது எப்படி நீங்கள் டெய்லியும் எப்படி வந்து இந்த இடமெல்லாம் துடைப்பீங்களோ இப்போ இதெல்லாம் தொடச்சி முடிச்சதுக்கப்புறமா இன்னொரு துணியை எடுத்து லைட்டாக ஈரம் பண்ணிவிட்டு இங்கெல்லாம் அப்படியே தொடச்சி விட்டீங்க அப்படின்னா அப்படியே பளிச்சுன்னு ஆயிரும். இந்த அடுப்புலையும் கூட அதே மாதிரி கேஸ் அடுப்புலையும் லைட்டாக இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த இடம் எல்லாமும் அதே மாதிரி தொடச்சி விட்டுக்க போகிறேன். எல்லா பக்கமே இந்த தண்ணியை ஊற்றி நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த இடம் எல்லாமே நல்லா இப்படி ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இந்த இடமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது. இதெல்லாமே நல்லா அழுக்கெல்லாம் போயிடும். இப்போ இந்த மாதிரி நம்ம கழுவுறப்ப நல்லா அழுக்கு வந்து சுத்தமாக போயிடும்.
இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு எந்த ஸ்க்ரப்பர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி அதை யூஸ் பண்ணி நீங்கள் தொடச்சி விட்டுக்கோங்க. நல்லா வந்து சூப்பராக ஆயிரும் பாருங்கள். நான் வந்து அழுத்தியே தேய்க்கல, லைட்டாக தான் தேய்ச்சிட்ருக்கேன். அதுவே வந்து நல்லா வந்து அப்படியே கலர் சேஞ்ச் ஆகுது. இப்போ இது முழுவதுமே அப்படியே நல்லா தொடச்சி விட்டுறலாம். அப்படியே எப்படி பளிச்சுன்னு ஆயிருச்சு பாருங்கள். லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அழுக்கு இருந்தது, எல்லாமே வந்து அப்படியே நல்லா போயிருச்சு. நான் இருந்த லிக்விடு மட்டும் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா எல்லா பக்கமும் அப்படியே டைல்ஸு இந்த இடம் அப்படியே முழுவதுமே நல்லா பளிச்சுன்னு ஆயிரும் உங்களுக்கு. நம்ம கேஸ் ஸ்டவ் எல்லாமே நல்லா பளிச்சுன்னு ஆயிருச்சு. இந்த டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு ஆயிருச்சு. இந்த மாதிரி நம்ம இந்த லிக்விடு ஊற்றி நம்ம க்ளீன் பண்ணுறப்ப சின்ன சின்ன பூச்சிகளெல்லாம் நம்ம ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த திட்டில் எல்லாம் சமையல் வீட்டு திட்டில் சின்ன பூச்சிகளெல்லாம் வரும். இந்த லிக்விடு ஊற்றி நீங்கள் க்ளீன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த சின்ன பூச்சிகளெல்லாம் வரவே வராது. வாரத்தில் ஒரு 2 தடவை இந்த மாதிரி ஊற்றுனீங்கனாலே போதும், அந்த சின்ன பூச்சிகள் கரப்பான்பூச்சிகளுடைய தொந்தரவே உங்களுக்கு இருக்காது. அப்படியே சிங்க்குள்ளே வந்து நான் ஊற்றி விட்டுக்கிறேன். ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா தேய்க்க போகிறேன். இந்த தண்ணி ஊற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா சிங்க்குள்ளேருந்து சின்ன சின்ன பூச்சிகளெல்லாம் வரும் ஒரு சில சமயங்களில். இது ஊற்றிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த பூச்சிகளுடைய தொந்தரவு இருக்கவே இருக்காது. இப்போ சமையல் திட்டில் வந்து நம்மளுக்கு பூச்சிகள் வரும்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி சிங்க்குள்ளே இருந்து கூட ஒரு சில வீடுகளில் வந்து சின்ன சின்ன பூச்சியெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டு நீங்கள் கழுவி பாருங்கள், உங்களுக்கு அந்த பூச்சிகளுடைய தொந்தரவே வராது. அவ்வளோதான். இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா வந்து இப்படி தேய்ச்சி விட்டுருங்க. இந்த வாசம் வந்து நல்லா இருக்கும். சமையல் வீடு முழுவதுமே இந்த லெமன் வாசம் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம இதுக்காக வந்து தனியாக சிங்க்கு கழுவுறதுக்கெல்லாம் லிக்விடெல்லாம் வாங்கி அப்படியெல்லாம் கழுவுவோம். நம்ம வேஸ்ட்டாக போகிற இந்த எலுமிச்சம்பழம் இருந்தால் போதும், நம்மளுக்கு எத்தனை வேலைகள் ஆகுது பாருங்கள். நம்ம சமையல் வீடு முழுவதுமே வந்து அப்படியே நல்லா க்ளீன் ஆயிரும். இந்த மாதிரி முழுவதுமே அப்படியே ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி கழுவி விட்டுருங்க. இப்போ இந்த துணியில் வந்து கொஞ்சமாக இந்த லிக்விடு வந்து நான் இப்போ ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம மிக்சி வந்து க்ளீன் பண்ணலாம். இந்த இடமெல்லாம் வந்து அப்படியே கருப்பு கருப்பாக இருக்கும் உள்ளே எல்லாம் நம்மளுக்கு என்ன தான் க்ளீன் பண்ணாலும். இந்த மாதிரி வச்சு நீங்கள் இது பண்ணுங்கள். ப்ரெஷ் எல்லாம் வச்சு க்ளீன் பண்ணணும். அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே வேண்டியதே இல்லை. எல்லாம் எப்படி இருந்தது டஸ்டெல்லாம் எல்லாமே நல்லா க்ளீனாக போயிருச்சு உங்களுக்கு. இந்த எலுமிச்சம்பழத்தோலில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இந்த மேல் பகுதியில் அப்படியே உப்பு கொஞ்சம் போட்டு வச்சுக்கோங்க. நல்லா உப்பு போட்டு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். மூடி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு சின்ன பாக்ஸ்க்குள்ளே இந்த லெமனை வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து இப்போ நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு சில சமயங்களில் பேட் ஸ்மெல் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா ஒரு வாரம் ஆனாலும் அப்படியே வந்து நல்லா வாசனையாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வந்து எந்த ஸ்மெல்லும் உங்களுக்கு வராது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த உருளியெல்லாம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் பூக்களெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு. அது எப்படி இருந்தாலும் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம நல்லா வந்து தேய்ச்சி கழுவணும். இல்லாட்டி இந்த மாதிரி கொஞ்சம் கலர் மாறிடும். இப்போ இந்த லெமன் தோல் இருக்குது இல்லைங்களா, இதை வச்சு நல்லா இப்படி தேய்ச்சோம்னாலே போதும், நல்லா வந்து உங்களுக்கு பளபளன்னு ஆயிரும். பித்தளை காமாட்சி விளக்கு, நம்ம பித்தளை பொருட்கள் எல்லாமே சாமி ரூமில் வச்சுருப்போம் இல்லையா, பூஜா ரூமில் நம்ம வச்சுருக்கக்கூடிய பித்தளை விளக்குகள் எல்லாமே, தட்டுகள் எல்லாமே இந்த மாதிரி நீங்கள் வந்து தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து இப்போ உங்களுக்கு புதுசு மாதிரி ஆயிரும். சும்மா இது வந்து லைட்டாக இப்படி தேய்ச்சாலே பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிரும் உங்களுக்கு. நம்ம இதெல்லாம் எதுவுமே வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பொருட்களும் வந்து நல்லா பளபளன்னு இருக்கும். நம்ம இது வேஸ்ட்டான மாதிரி இருக்காது. இப்போ இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இப்போ 5 டிப்ஸுக்கு மேலே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிருச்சு. நம்ம புளியெல்லாம் ஊற வச்சு தேய்க்க வேண்டியதே இல்லை. நான் வெறும் இந்த லெமன் தோல் மட்டும்தான் வச்சு தேய்ச்சிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. உங்ககிட்ட காமிக்கிறப்ப எவ்வளோ கருப்பாக இருந்துச்சு. அப்படியே கொஞ்சமாக தான் இப்படி தேய்ச்சி விட்டேன். சுற்றி வர தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா இங்கே தேய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு தடவை தேய்ச்சி விட்டேன். அது இப்போ வந்து இந்த அளவுக்கு வந்து கலர் மாறிடுச்சு. இதை வந்து தண்ணியில் கழுவி எடுத்துடலாம். என்ன கலர் மாறி இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறத இன்னொரு தடவை பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், எப்படி இருந்தேனா எப்படி ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அப்படி ஆயிடுச்சு. வெறும் அந்த லெமன் தோல் தான் நல்லா இருக்குது, கலர் நல்லா மாறிடுச்சு.
இப்போ நம்ம ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கிஃப்ட் கொடுக்கக்கூடிய ரிட்டன் கிஃப்ட் ஐட்டம் எல்லாமும் நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய WhatsApp number கொடுக்குறேன், என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸில் நான் கிஃப்ட் ஐட்டம் எல்லாமே சேல் பண்ணிகிட்ருக்கேன். உங்கள் வீட்டுக்கு யூஸ் ஆகிற மாதிரி பொருட்களும் இருக்குது. மறக்காமல் என்னுடைய WhatsApp நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல் டிப்ஸ் எல்லாமே என்னுடைய சேனல் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள்.
இதே மாதிரி உபயோகமான தகவல்களோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.